அன்பு நேயர்களே, நாம் போலீஸ் திணைக்களத்தின், இலங்கையின் போலீஸ் திணைக்களத்தில் இருக்கின்ற கருப்பு ஆடுகள் குறித்தான ஆய்வொன்றை நாம் செய்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த ஆய்வின் இறுதி அத்தியாயமாக தற்பொழுது மூன்றாவது பகுதிக்குள் நாங்கள் நுழைகின்றோம். அவர் மீது பல இருபத்தி ஒன்பது இருபத்தி நான்கு குற்றச்சாட்டுகள் வந்தாலும் எங்களிடம் ஒன்பது குற்றச்சாட்டை தற்போது கைவசம் இருக்கின்றது. அது அந்த ஒன்பதாவது குற்றச்சாட்டு என்பது சமீபத்தில் தெஹிவளையில் உள்ள கடற்கரைகோர ஹோட்டலான ஹோட்டல் போதைப்பொருள் வியாபாரி ஒருவருக்கு சொந்தமானது என்றும் போதைப்பொருள் கடத்தலில் இருந்து பெறப்பட்ட நிதியில் கட்டப்பட்டதாகவும் அது அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் என்றும் கூறி போலீசாரால் இடிக்கப்பட்டது. இந்த ஹோட்டலின் உரிமையாளர்கள் நிலம் சொந்தமான ரயில்வே துறைக்கு தொடர்புடைய குத்தகை செலுத்தியதாகவும் எனவே அது அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் அல்ல என்றும் கூறுகின்றனர். அவர் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான காணியை அங்க குத்தகைக்கு எடுத்திருப்பாங்க நினைக்கிறேன், அந்த சொல்லப்படுற இடம். ஆனால் இவர் என்ன சொல்றார் என்றால் அந்த இடத்தை சுவீகரிக்கிறதுக்காக ஆஹ் அதை அவர் அந்த போதை வஸ்து வியாபாரத்தின் மூலம் கிடைக்கப்பட்ட பணமா இருக்கலாம் என்று சந்தேகப்பட்டு அதை இடிச்சு போட்டார் நெய்னா. குற்றச்சாட்டு பத்து, காலிமுகத்திடலில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அரகலய போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை சந்தேக நபராக பெயரிடுமாறு போலீசாருக்கு சட்டம் அதிபர் பிறப்பித்த உத்தரவை நிறுத்த மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது நேற்று முன்தினம். சட்டம் அதிபரின் மேன்முறையீட்டு மனுவை விசாரிப்பதற்கு அனுமதி அளித்த மூன்று நீதியரசர்கள் கொண்ட ஆயம் இந்த உத்தரவை குலாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த மேன்முறையீடு தொடர்பில் தேசபந்து தென்னக்கோனின் சட்டத்தரணி சில்வாவின் ஆரம்ப ஆட்சேபனையும் நீதியரசர்கள் ஆயம் நிராகரித்துள்ளது. போலீசாருக்கு ஆலோசனை வழங்க சட்டம் அதிபருக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அதிகாரம் உள்ளது எனவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுஹர்சி ஹெரத் வாதிட்டார். தேசபந்து தென்னக்கோனை பல தண்டனை சட்ட பிரிவுகளின் கீழ் சந்தேக நபராக பெயரிடப்பட சட்டம் அதிபர் பரிந்துரைத்துள்ளார். இவர் மேல பல குற்றச்சாட்டுகள் வருகின்றது. அதை அவங்க கட்டங்கட்டமாக கொண்டு வரப்போகின்றார்கள். இதில் போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதலுக்கு உடந்தையாக இருந்ததற்கான குற்றச்சாட்டுகளும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏராளமான காவல் தலைவர்கள் உண்மையில் முப்பத்தி நாலு பேர் உள்ளனர். இவர் முப்பத்தி நாலாவது ஐஜியா, இப்ப வந்திருக்கிறது முப்பத்தி அஞ்சு நாள், இவர் முப்பத்தி நாலாவது. மேலும் தேசபந்து தென்னக்கோன் போன்ற திறமையான திறமையற்ற மன்னிக்கவும் மன்னிக்கவும் தேசபந்து தென்னக்கோன் போன்ற திறமையற்ற சீனியர் டிஐஜியாக நியமிக்கப்பட்டதை வரலாறு ஒருபோதும் கண்டதில்லை. மேலும் விஷயங்களை மோசமாக்கும் வகையில் அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக தண்டிக்கப்பட்ட சித்திரவதை செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட மற்றும் இலங்கை காவல்துறை கட்டளை சட்டத்தை தெளிவாக மீறிய முதல் ஐஜிபி மீர்தான். பெரும்பாலானவர்கள் செயல் ஐஜிபியாக தென்னகோன் ஐஜிபியாக இருக்க தகுதியற்றவர், ஆனால் ஒரு மிஸ் ஃபைவ் மட்டுமே என்று கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் எண் அதிகாரிகளை நீக்குதல் நடைமுறை சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட குற்றத்திற்காக குற்றங்களில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் இலங்கையில் ஒரு காவல்துறை தலைவர் மூன்று பேர் கொண்ட குழுவின் விசாரணையின் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம் என்பது ஒரு கவனிக்கத்தக்க சட்டமாக இருக்கின்றது. டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உச்ச நீதிமன்றம் ஐஜிபி தேசபந்து தென்னக்கோன் மற்றும் அவரது இரண்டு துணை அதிகாரிகள் திருட்டுச் சாட்டுக்காக திருட்டு குற்றச்சாட்டுக்காக மனுதாரரை சித்திரவதை செய்ததாகவும் சீருடையில் இருந்த ஆண்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நுகேகொடை காவல் பிரிவில் இணைக்கப்பட்ட போது அவரது அடிப்படை உரிமைகளை மீறியதாகவும் தீர்ப்பளித்தது. மில்லேவாவின் கிண்டல் பிட்டியாவை சேர்ந்த வெகதர வெகர கெதர ரஞ்சித் சுமங்கல மார்ச் இரண்டாயிரத்தி பதினொன்றில் அப்போதைய காவல்துறை கண்காணிப்பாளர் எச் டபிள்யூ டிக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் விண்ணப்பத்தை சுப்ரீம் கோர்ட் ஷேரா எஃப் ஆர் நூத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினொன்று என்ற வழக்கிலக்கத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்திருக்கின்றார். தென்னகோன் தேசபந்து தென்னகோன் என்றும் பிரபலமாக அறியப்படுவார். இவர் ஐந்தாவது பிரதிவாதியும் ஆவார். அவசரகால பிரிவு மீறிகான ஐபி பாதியா ஜெயசிங்க இரண்டாவது பிரதிவாதி, காவல்துறை அதிகாரி பண்டாரே முதலாவது பிரதிவாதி, படுக்கையை சேர்ந்த முன்னாள் சார்ஜன் மேஜர் அஜித் வனசுந்தர மற்றும் காவல்துறையில் உள்ள சிலர் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டதாக அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னக்கோனை பதில் ஐஜிபியாக அங்கீகரிப்பதா இல்லையா என்பது குறித்து முடிவெடுக்க அரசியல் அமைப்பு கவுன்சில் கூடிய நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவரை அந்த பதவிக்கு நியமித்து விட்டார். அது முடிவெடுக்கிறதுக்கு முன்னாலே அந்த ஆள் அதனை அப்பாயின்மெண்ட் பண்ணிடுச்சு. செயல்முறை என்னவென்றால் நிர்வாக குழுவால் பெயரை மத்திய குழுவிற்கு அனுப்புவதுதான். மேலும் மத்திய குழுவால் ஒப்புதல் அளிக்கப்பட்டவுடன் நியமனம் செய்ய முடியும். இந்த வழக்கில் தென்னகோன் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நியமிக்கப்பட்டார். பின்னர் அதே நாளில் அவர் அவர் பெயர் மத்திய குழுவிற்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இது குறித்து முடிவெடுக்க நவம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கவுன்சில் கூடிய போது மூன்று உறுப்பினர்கள் முடிவை எதிர்த்தனர். மற்றவர்களை நியமனம் ஏற்கனவே செய்யப்பட்டதால் அமைதியாக இருக்க வேண்டியிருந்தது.
தென்னகோனுக்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகள் உள்ளதா என்பதை கண்டறிய மத்திய குழு என்பிசி, அதாவது நேஷனல் போலீஸ் கமிஷன் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் அறிக்கைகளை கேட்டுள்ளதாக அறியப்படுகிறது. அதற்கு என்பிசியால் நான்கு அறிக்கைகளும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் இரண்டு அறிக்கைகளும் அவரது பெயரை நீக்கி அனுப்பப்பட்டுள்ள என்றும் தெரிய வந்துள்ளது. அரசியலமைப்பின் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஓராவது திருத்தங்களின்படி ஜனாதிபதியால் அனுப்பப்பட்ட பெயர்களை நாட்டின் எந்த ஒரு உயர் பதவிக்கும் அங்கீகரிப்பது குறித்து மத்திய அரசு முடிவு செய்ய வேண்டும். சித்திரவதை மற்றும் பிற கொடூரமான மனிதாபிமானமற்ற அல்லது இழிவான சிகிச்சை அல்லது தண்டனைக்கு எதிரான மாநாடு தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு எண் இருபத்தி ரெண்டில் கீழ் தற்காலிக ஐஜிபி குற்றத்தை செய்துள்ளார். அரசியலமைப்பின் பதினோராவது பிரிவின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அவரது அடிப்படை உரிமையை மீறி மனுதாரரை சித்திரவதை செய்ததாக காண்கிறேன். இந்த காரணத்தாலும் உண்மையாலும் ஐந்தாவது பிரதிவாதி அரசியலமைப்பின் பிரிவு பன்னெண்டு ஒன்றின் கீழ் மனுதாரரின் உரிமைகளை மேலும் மீறியதாக கருதுகிறேன். அரசியலமைப்பின் பிரிவு பதினொன்றின் கீழ் ஒன்று மற்றும் பதினேழு கீழ் ரெண்டு மீறலை பொறுத்தவரை மேற்கூறிய உண்மைகளிலிருந்து தென்னகோன் டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி பத்து அன்று ஒரு சுருக்கமான சித்திரவதை அமர்வுக்காக சென்றிருந்த போது மனுதாரர் தடுத்து வைக்கப்பட்டது குறித்து அறிந்திருந்தார் என்பதும் தெளிவாகிறது. சித்திரவதை அமர்வுக்காக சென்றிருந்த போது மனுதாரர் தடுத்து வைக்கப்பட்டாலும் தீர்ப்பு மேலும் கூறுகிறது என்னவென்றால், தற்போதைய வழக்கின் நிறுவப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஐந்தாவது பிரதிவாதி தனது செயல்களை மற்றும் செயலற்ற தன்மை மூலம் முதலாவது, இரண்டாவது மற்றும் நான்காவது பிரதிவாதிகளுக்காக இந்த சட்டம் எஃப் ஆர் மூலம் ஏற்றப்பட்டது என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே ஐந்தாவது ஐந்தாவது பிரதிவாதி அரசியலமைப்பின் பிரிவின் பதினொன்று, பன்னெண்டு கீழ் ஒன்று, பதிமூன்று கீழ் ஒன்று மற்றும் பதிமூன்று கீழ் இரண்டு கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட மனுதாரர் எஃப் ஐ மீறியதாக கருதப்படுகிறது. ஆக ஐஜிபி தென்னகோனுக்காக பல வகையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டாலும் இதற்கிடையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஸ்பி எஸ்எஸ்பி நிஹால் தலுவை தொடர்பு கொண்டு பல ஊடகங்கள் நான் கேட்ட போது அதுக்கு அவருக்கு எதிராக தங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது என்று தெரிவித்தார். ஒரு ஐஜிபிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிறதும் ஒரு வெட்கக்கேடு இல்லையா? இது ஒரு கேடுகட்ட ஆட்சியில நடந்த விடயம் தானே அது. இதே போன்றுதான் வெலிகம காவல்துறை அதிகாரிகள் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டிலையும் இவர் அனுப்பிய டீமில கொல்லப்பட்ட அதான மாத்திரையில கேஸ் போய் கொண்டிருக்கு. ஆக இவருக்கு எதிராக மிகப்பெரிய வலுவான ஆஹ் வலுவான கேஸ் போய் கொண்டிருக்குது. போலீஸ் ஊடக பிரிவு, அதாவது இதுல இதுல இன்னும் ஒரு விளக்கம் இருக்கு என்னென்றால், போலீஸ் ஊடக பிரிவு இப்படி சொன்னாலும் கூட வெலிகம கேஸ்ல இவர் ஐஜிபி தென்னா தனது தனிப்பட்ட ஒரு முடிவின் காரணமாக தான் செஞ்சிருந்தார். இப்பொழுது இவர் இந்த அறகலையில இவர் மாட்ட போறார். அறகலையில இவர் செஞ்சது சட்டவிரோதம். அந்த அறகல விடயத்தில சட்டவிரோதமா செய்யப்பட்டாலும் இவருக்கு எதிராக மிக வலுவான சாட்சிகள் எல்லாம் சேர்ந்துட்டாங்க. அப்ப ஆக நாம அந்த போலீஸ் கருப்பாடு பற்றி நாம் தந்திருக்கின்றோம். ஐஜிபி வரை மூன்றாம் நபராக நான்காம் நபர் ஒன்று இருக்கின்றார், அவரும் அரெஸ்ட் பண்ணப்பட போகின்றார். அப்ப இவரை என்னத்துக்கு அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு கேட்கலாம் இல்லையா? இவர் இந்த அறகலையில தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாகத்தான் வலுவான ஆதாரங்களும் சாட்சிகளும் இருக்கின்றது. நான் ஏற்கனவே இந்த ஆட்சி வந்தவுடன் சேர்ந்தேனே, தென்னக்கோனுக்கு எதிராக இந்த ஆட்சி என்ன செய்யணும் அவ்வளவும் பண்ணும் என்று. எனவே இவரை சிறையில் அடைப்பதற்கான முழு நகர்வுகளையும் அரசாங்கம் சட்டபூர்வமாக செய்து கொண்டிருக்குது. அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே ஒரு மிகப்பெரிய குற்றவாளியை ஆஹ் அரசாங்கம் கண்டுபிடித்திருக்கின்றது. இன்னொரு பேர் நம்ம நேயர்களுக்கு புரியட்டும், அது தேசபந்தங்கிற ஒரு பட்டம் இல்லையா? அது பட்டம் இல்லை, இவர பேர் அப்பாட பேர் தேசபந்தம் வருது. அது ஒரு இவருக்குரிய பட்டம் இல்லை. அது சில சொல்றாங்க இந்த ரிமூவ் பண்ண பேர் தேசபந்து என்பது இந்த அரசாங்கம் இந்த சிங்கள இதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது ஒரு பட்டம், ஜேபி பட்டம் மாதிரி பட்டம். இது பேரு உண்மையான பேரு தேசபந்து தென்னக்கோன் தான். அவருக்கு முன்னுக்கு வர பட்டம் இல்லை. அது அவர் ஒரு பிஏ கிராஜுவேட், விளங்கிக் கொள்ளுங்க அது சரியானே. அப்ப இவர பேர் தேசபந்து என்பது அவரோட பேர், சொந்த நேம். அவர் அவருக்குரிய அந்த என்னது பட்டமாக வந்த பதவியாக வந்த பேர் அல்லது தேசபந்து தென்னக்கோன், அவ்வளவுதான். அதனால அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்றீங்க, அப்படி அல்ல. இந்த அரசா இந்த அரசாங்கம் மிக விரைவில் கைது உள்ள போடும். அதுவரை நாம் பொறுத்திருப்போம். மீண்டும் மற்றொரு கருப்பாட்டுகள் சந்திப்போம். விரைவில். நன்றி நண்பர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.